என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆதி திருச்சபையில் கர்த்தருடைய ஊழியக்காரர்களாகிய அப்போஸ்தலர்கள் எவ்வளவு அருமையான சாட்சியை பெற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்பதை சற்று கவனித்து பாருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய சபைக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தில் எட்டாவது அதிகாரத்தில் இருபதாவது வசனத்தில், எங்கள் ஊழியத்தினாலே சேர்க்கப்படும் இந்த மிகுதியான தர்ம பணத்தை குறித்து ஒருவனும் எங்களை குற்றப்படுத்தாதபடிக்கு நாங்கள் எச்சரிக்கையாய் இருந்து, எவ்வளவு அருமையாய் அந்த சபையாருக்கு எழுதுகிறார் பாருங்கள். இந்த ஊழியத்தில் தர்ம பணத்தை நாங்கள் மிகுதியாக சேர்க்கிறோம், அதனால் மற்றவங்க எங்களை பார்த்து கை காட்டக்கூடாது. இப்படி சபையாரிடத்துல பணத்தை இப்படி எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு எவ்வளவு ஆடம்பரமாக வாழ்க்கை வாழ்கிறாங்க பாருங்க, எவ்வளவு பகட்டான வாழ்க்கை வாழ்கிறாங்க பாருங்க என்று சொல்லி மற்றவர்கள் எங்களை பார்த்து கை காட்டி விடக்கூடாது. அதனால் நாங்கள் மிகவும் எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி அதோடு கூட அடுத்த வசனத்தில் எப்படி அந்த இடத்தில் குறிப்பிட்டு காட்டுகிறார் பாருங்கள். அது மாத்திரமல்ல, தன் சபையாருக்கு உடன்தானே அதே நிருபத்தில் அடுத்த வசனத்தில் எப்படி எழுதுகிறார் பாருங்கள். இது நிமித்தம் கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுகிறோம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை அந்த இடத்தில் கவனித்து பாருங்கள். அப்படி என்று சொன்னால் இவ்வளவு பணத்தை சேகரித்தார்கள், ஆனால் எவ்வளவு எளிமையான ஒரு வாழ்க்கை பாருங்கள். அப்படி என்று சொன்னால் சேர்க்கப்பட்ட அந்த தர்ம பணத்தை அவர்கள் தங்களுக்கென்று எடுத்துக்கொள்ளவில்லை, சாட்சியை வெளிப்படுத்தினார்கள் பாருங்கள். ஆனால் இன்றைக்கு சபைகளின் நிலை அப்படி காணப்படுகிறதா? ஊழியக்காரன் நிலை அப்படி காணப்படுகிறதா? எவ்வளவு பகட்டான ஒரு வாழ்க்கை, எவ்வளவு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, எவ்வளவு அவர்களுடைய உடையிலும் நடையிலும் எல்லா விதத்திலும் ஆடம்பரத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார் அல்லவா? அதனால்தானே தேவ ஜனங்கள் மாத்திரமல்ல புறஜாதிகளும் இன்றைக்கு தேவ சபைக்கு விரோதமாய் கை நீட்டி குற்றப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? பாருங்க, இப்படி சமுதாய பணத்தை எப்படி தான்றோனித்தனமாக பயன்படுத்துகிறாங்க பாருங்க என்று சொல்லி எவ்வளவு பரிதாபத்துக்குரிய ஒரு நிலைக்கு நேராய் ஒரு தவறான ஒரு சாட்சியை சபைக்கு விரோதமாய் மற்றவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? கர்த்தர் ஊழியம் செய்கிற அருமையான ஊழியக்காரர்களே, ஊழியக்காரிகளே, இன்றைக்கு நம்முடைய ஊழியத்தில் சேர்க்கப்படுகிற ஒவ்வொரு பணத்திற்கும் கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை நாம் செய்ய வேண்டியது அவசியம் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் எளிமையை தரித்து கொள்வோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எல்லா விதத்திலும் மகிமைப்படுத்த ஆரம்பிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.